பொதுவாக இந்த கலை இலக்கிய படைப்புகளுக்கு வந்து பொதுத்தளம், அங்கீகாரம் அப்படிங்கிற வார்த்தையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொதுத்தளமும் அங்கீகாரம்ங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த அங்கீகாரம்ங்கிறது என்னவா இருக்குது இங்கே பரவலா அப்படின்னா, ஒரு ஓவியத்திற்கான விலை, விருது தான் அதுக்கான அங்கீகாரமாக கருதுறாங்க. இந்த விலை, விருது அப்படின்னாவே அதுக்கு பின்னால் இந்த ஜாதி, மதம், மொழி, இனம் அப்படிங்கிறது உள்ளடக்கமாக தான் இருக்குது. அதை மீறியெல்லாம் இங்கே அங்கீகாரம், பொதுத்தளமெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை என்னுடைய இவ்வளோ கால அனுபவத்தில். ஆனால் நம்ம இந்த கலை அப்படிங்கிறத ஒரு உயரிய பண்பா, உயரிய நோக்கா, சமூக அக்கறையா, சமூகத்தின் மேலே இருக்கிற தயையா, நம்மளை பற்றிய ஒரு தீவிரமான விசாரணையா நம்ம அதை கருதுகிற இடத்துல இந்த அங்கீகாரத்துக்காக வெளிப்படுத்தப்படுறது என்னவா இருக்குது அப்படின்னா, மத அடையாளங்களாகவும், தலைவர், நாயகன், நாயகி, அப்புறம் இயற்கை காட்சி. இதனுடைய அடிப்படையான இயலை பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு அப்படிங்கிறது தான். ஒன்று பக்தி, இல்லைன்னா உறவு, தலைவர்கள் அப்படிங்கிற இடத்துல அதிகாரம், உறவு. இன்னொரு இடத்துல ஆம்பளை பொம்பளை நாயகன் நாயகி, இயற்கை காட்சிகள்லாம் வந்து பொழுதுபோக்கு. இந்த பொழுதுபோக்குங்கிற ஐட்டத்தில் தான் வந்து பொதுவாக இங்கே அதுக்கான அங்கீகாரமும் வியாபாரமும் இருக்குது. ஆனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, படைப்பாளிகள் வந்து எங்களுக்கு படைப்பு சுதந்திரம் வேணும் அப்படிம்பாங்க. உன்னுடைய படைப்பு சுதந்திரத்துக்கு எது எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா, இதே மதம், இதே மொழி, இதே ஜாதி, இதே அரசியல் தான் என்னுடைய படைப்புக்கு எதிராக இருக்க முடியும். என்னுடைய சுதந்திரம் என்பது, நான் சார்ந்த இந்த சமூகத்தோடு தான் இருக்குது. இங்கே தனியாலாம் யாருங்க இல்லை. அப்போது இந்த நாங்கள் வந்து எதனால் பிரித்து வைக்கப்படுறோம், எதனால் ஒடுக்கப்படுறோம் அப்படிங்கிற இடத்துல இந்த மதத்தின் மேலேயும் இந்த ஜாதிய கட்டுப்பாடு, அரசு, மொழி அப்படிங்கிறது மேலே இருக்கிற அதிகாரத்தை நம்ம சமத்துவத்தின் பேரில் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது.
அந்த வகையில் தான் என்னுடைய ஓவியங்கள் வந்து மதம் சொல்லுகிற இல்லை அரசியல் அரசு செயல்பாடுகளை, சமூக உறவுகளை எப்பயுமே விவாதத்துக்குள்ளே உட்படுத்தணுங்கிறத நோக்கித்தான் என்னுடைய ஓவியங்கள் இருக்குது. நமக்கு சொல்லப்பட்ட புராணங்கள்லேருந்தே நான் அந்த உதாரணத்தை தர்றேன். இன்னைக்கு இருக்கிற சமூக நடவடிக்கையில் இருக்கிற செய்திகளவே நான் அதை உதாரணமாக இங்கே முன்வைக்கிறேன். என்னுடைய ஓவியங்கள் வந்து இந்த வேலையை தான் பண்ணுது.